ஐயா ஸ்டாலின் மேலே எனக்கு உண்மையிலே வருத்தம்ப்பா, ரொம்ப வருத்தம். என்னதான் இருந்தாலும் ஐயா எடப்பாடியார் ஒரு தலைவர், அதுலேயும் ஒரு எதிர்கட்சி தலைவர். அதுக்காகவாவது ஒரு மரியாதை கொடுத்துருக்கலாம் இல்லையா? இப்படி பண்ணியிருக்க கூடாது. டெல்டா மேட்டரில் ஐயா ஸ்டாலின் பெல்ட்டை கழட்டிக்கிட்டு ஐயா எடப்பாடியார அடி அடின்னு அடிக்கிறாப்புல. பேசுங்க, இப்போ பேசுங்க சார். கண்ட நேரத்தில் கத்திக்கிட்டே கிடப்பியல, இப்போ ஏன் வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கிய? தொடங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் அவரும் முயற்சி பண்றாரு. கல்லூலி மங்கை மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்காப்புல ஐயா எடப்பாடியார். அவருக்கு என்ன, அவர் கனவா கண்டாரு இப்படி வந்து நாம இவர்கிட்ட சிக்குவோம்ட்டு. இப்ப என்ன பதில் சொல்றது இதுக்கு அப்படின்னு தெரியாம ஐயா எடப்பாடியார் முக்கிக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஐயா ஸ்டாலின் ஸ்ட்ரைட்டாகவே கேட்டிருக்காப்புல, தெரியும் முடி ஒரு ரெட்டை வேஷம் என்னன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். பச்சை துண்டை போட்டுக்கிட்டு பச்சை துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா நீ. விவசாயம் மேலே உனக்கெல்லாம் அவ்வளவு அக்கறை, விவசாயத்து மேலே. அதான் பார்த்து உண்மையிலேயே விவசாயத்து மேலேயும் விவசாயி மேலேயும் அக்கறை இருக்கிறவன் அந்த வேளாண் சட்டத்துக்கு மண்டி போட்டு மணியாட்டியிருப்பானா? இல்லை, அவர் கேட்க வந்தது எல்லாம் அங்கனுக்குள்ளே உட்காந்து ஆட்டிக்கிட்டு இங்கனுக்குள்ளே உட்காந்து அரட்டிக்கிட்டு தெரிய வேண்டியது அதானே. நாங்கள் விவசாயத்துக்கு பின்னாடி இருப்போம், விவசாயத்துக்கு பின்னாடி தான் நீ இருப்ப, விவசாயிக்கு முன்னாடி நீ இருப்பியா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஐயா எடப்பாடியார் இங்கே தஞ்சாவூருக்கு போயிட்டு அந்த நெல் அந்த இது முளைச்சிருந்துச்சு மூட்டை மேலே, அது ஒழுங்காக ஈரப்பதம் அதிகமாகி மழை பெஞ்சு அதுலேருந்து நெல் முளைச்சி வந்துருந்துச்சு. உண்மையிலே அதை பார்த்து ஐயா வேதனைப்பட்டார். என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு விவசாயி தானே, ஒரு காலத்தில் விவசாயியாக இருந்தவர் தானே, அவருக்கு அந்த வேதனை என்னன்றது நல்லாவே தெரியும். அதுக்காக வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்கள் முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டாமா? அதை வாங்கி கொண்டு போய் வச்சிருந்திருக்க வேண்டாமா? விவசாயியை இப்படி நாசம் பண்ணுறீங்களே, அவங்களை நீங்கள் துரோகம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசை பார்த்து பயங்கரமாக கேட்டார். உண்மையில அவர் கேட்டதில் வந்து அர்த்தம் இருந்துச்சு. பட் அந்த கேட்ட கேள்விக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்குன்றது அவருக்குமே நல்லா தெரியும். அவர் இருக்கிறப்ப எவ்வளோ குடோன் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ குடோன் இருக்குது, அவர் இருக்கிறப்ப நெல் அந்த இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் விளைச்சல் வந்துச்சு, இப்போ எவ்வளோ விளைச்சல் வருது, இந்த மழையில எவ்வளோ தூரம் அவங்க அன்எக்ஸ்பெக்டடாக வந்து சம்பவங்கள் நடந்துச்சு, இது எல்லாமே அவருக்குமே நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் ஒரு அவரால் வந்து ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகி விவசாயிகளுக்கு நல்லது நடந்துருந்துச்சுன்னா உண்மையிலேயே சந்தோஷம்தான். இதுல அரசியல் பண்றதுல தப்புமே இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா கடைசியில பாதிக்கப்படுறதும் சரி பயனடைகிறதும் சரி விவசாயிகள் தான். அது என்ன விதமான அரசியலாக இருந்தாலும் அந்த விவசாயிகளுக்காக நீங்க வந்து வருத்தப்பட்டது உண்மையிலே நெஞ்சுக்கு ஆறுதலாகவே இருந்தது, குளிர்ந்து போச்சு. அதெல்லாம் சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஐயா modi வந்துட்டு போனாப்புல கோயம்புத்தூர். எதுக்கு வந்தாப்புலன்னா இந்த நவீன விவசாயம், இந்த விவசாயத்தை எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது ஐடியா, அவங்களோட கருத்துக்களை கேட்டு அதுக்கு வந்து நான் வந்து வழி பண்ணுறேன். விவசாயிகள் தான் நாட்டுக்கு முக்கியம், விவசாயம் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்கள நாங்கள் என்றைக்குமே கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணிட்டு கிளம்பி போனார் இல்லையா? அவர்கிட்ட தான் இப்போ உட்காந்து கேட்டிருக்காங்க, ஐயா வழக்கத்துக்கு மாற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, 17% நீங்கள் வச்சிருக்கீங்க, 18% நீங்கள் வச்சிருக்கீங்க, அந்த ஈரப்பதத்தை கொஞ்சம் விவசாயி இந்த ஒரு முறை அந்த 17லேருந்து அந்த 22க்கு கொஞ்சம் மாற்றி கொடுத்தீங்கன்னா ஏழை விவசாயி கொஞ்சம் அவன் வீட்டில் சோறு பொங்கி சாப்பிட இது இல்லாமல் கஷ்டப்படாமல் இருப்பான். அவனுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் பார்த்து பண்ணி உனக்கு 17லேருந்து 22% அந்த ஈரப்பதத்தோட அளவை கொஞ்சம் கூட்டி கொடுங்க அப்படின்னு வந்து ஐயா ஸ்டாலின் இங்கேருந்து எழுதினார். ஏன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்து இங்கே வந்து முக்கியமாக அந்த விவசாய மாநாட்டுக்கு தானே வந்துட்டு போனாப்புல, அந்த விவசாயியை எப்படி வாழ வைக்கணும், அவன் கஷ்டப்படக்கூடாது, அவன் செத்துடக்கூடாது, அவன் நட்டப்பட்டுறக்கூடாது, அதுக்காகத்தானே வந்துட்டு போனார். கண்டிப்பாக அந்த ஈரம் கொஞ்சம் நெஞ்சில் ஓரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன் அவர் எழுதியிருக்கிறார். ஆனால் வழக்கம் போல முறைக்க முறைக்க அவங்க முடியாதுன்ட்டாங்க. முடியாதுன்ட்டாங்க சார். அதெல்லாம் 22லாம் ஏற்ற முடியாது, 17 தான். நாங்கள் எடுத்தால் 17 தான் எடுப்போம், இல்லைன்னா அதுக்கு மேலே 18, 19, 20ன்னு போச்சுன்னா அந்த மூட்டையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வழக்கம் இப்போ நல்லா தெரிஞ்சவங்க எல்லாரும் எப்போ என்ன பிரச்சனை முடிஞ்சு அதை எதை வச்சு பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு தான் ஓடி போவாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வரப்போகிற பிரச்சனைக்கு யாருமே முன்னாடி நின்று அந்த இதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்ற எண்ணமே கிடையாது. நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், அன்னைக்கு விவசாயி உட்காந்து அழுததை பார்த்து அதில் நெல் முளைச்சதை பார்த்து மனசு கல்லாகி போச்சு இல்லை, கடுப்பாகி நின்னீங்கல்ல, அன்னைக்கு ஆக்ரோஷமாக கேள்வியை கேட்டீங்கல்ல ஐயா எடப்பாடியார், அதைத்தான் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்கிறாரு. நாம் ரெண்டு பேரும் எதிர்கட்சி தான், அதில் மாற்றமே கிடையாது. நீங்களும் நானும் சண்டைக்காரங்க தான். ஆனால் யாருக்காக சண்டை போடுறோம்? அந்த கேள்வி ஒன்று இருக்குல்ல, யாருக்காக நம்ம சண்டை போடுறோம்? அங்கே நம்மளை நம்பி ஓட்டு போட்டோம், உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்கான், என்னைய நம்பியும் ஓட்டு போட்டிருக்கான். அவங்களுக்கு, அதான் எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் எனக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடணும். அதே மாதிரி தானே நீங்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்ந்து தானே நீங்கள் போராடணும். இந்த இடத்துல பிரச்சனை ஸ்டேட் கவர்மெண்ட்டு கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
இதை முன்னாடியே எதுக்கு இப்போ சொல்லி இதை வந்து கடிதம் எழுதி எதுக்காக எல்லாருக்கும் சொல்றாங்கன்னா, நாளைக்கு இல்லைன்றுவாங்க, முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லலைன்றுவாங்க. அதை இங்கே இருக்கிற எதிர்கட்சிகளும் தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் தெரியாத மாதிரியே உட்காந்துக்குவாங்க. ஆமாம், இவங்க நடவடிக்கை எடுக்கலைங்க, அதனால இவங்க எப்போ பார்த்தாலும் இதாங்க வேலை. இவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை கொலையாக கொல்றது, அவங்க கஷ்டத்தில் இவங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு வந்து தெரியும். யாரு? பிரசன்ட் கவர்மெண்ட்டு, அந்த ரூலிங் பார்ட்டியை சொல்ல வேண்டியது. இப்போ அதுக்காகத்தான் வெளியில சொல்லிட்டான், ஐயா நாங்கள் சொல்லிட்டோம், அவன் தரமாட்டேன்றான், அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை பண்ணுவோம், சேர்ந்து வாங்கன்னு கூப்பிடுறாப்புல. நியாயமா என்ன பண்ணணும்? இந்த இப்போ நடக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் தள்ளி வச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் ஊர் விவசாயிய ஏன் இப்படி சாவடிக்கிறீங்க, ஏன் அவங்களுக்கு அந்த ஈரப்பதத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுத்தா தான் என்ன, உங்களுக்கு எங்கே நோவுது, கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஆனால் கேட்காம உட்காந்துருக்காங்க வாயை மூடி. அது சரி, அவங்க ஊருக்காரங்களுக்கே ஒரு பிரச்சனை, அதையே வாயை திறந்து பேசாமல் ஊமச்சாமி ஆட்டம் தான் உட்காந்துருந்தாப்புல. கோவை மெட்ரோ இது வரைக்கும் எதிர்த்து ஒரு கேள்வி, ஏங்க அவங்க கொடுத்ததுல என்னங்க பிரச்சனை, வாங்க உட்காருவோம், அவன் என்ன கொடுத்தா நீ என்ன ரிப்ளை கொடுத்த, அங்கே என்ன தப்பு, ஏன் என் ஊர் மக்களுக்கு அதை கொண்டு வரக்கூடாதா, என் ஊர்ல இருந்தால் நெரிசல் இருக்குது, என் ஊர்ல இருந்தால் நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் வசதியாக வாழக்கூடாதா, வாயை திறந்து சொல்லியிருக்கலாம்ல. அதெல்லாம் எதையுமே பண்ணுறதே கிடையாது. நான் வந்தால் நான் உனக்கு பண்ணுவேன். யோ, அந்த ஊரில் தான்ப்பா உங்களுக்கும் சேர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க, உங்களை என்ன டெபாசிட் இலக்கவா வச்சாங்க? சொலையா வச்சுருக்கீங்களா? ஒரு 67 பேர், 80 கூட்டமாக சேர்த்தோம்னா ஒரு 80 பேர், 70 80 75 பேர்ட்டு வரும்ல. அவங்கள வச்சு அப்போ அவங்களுக்கெல்லாம் தனி நாடாக பிரிச்சுக்கிட்டு வேற எங்கேயாச்சும் போயிடுறீங்களா வடநாட்டுக்கு? அவங்களெல்லாம் நாடு கடத்திடுவோமா? திமுக ஓட்டு போட்டவங்களை மட்டும் இங்கே உட்கார வச்சுக்குவோம். அப்போ நீங்கள் செய்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கானு இறங்கி போய் அவங்களுக்கு ஆதரவாக, அவங்க திமுகவுக்கு ஆதரவாக இல்லை, விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்றுக்கணுமா நின்றுக்க கூடாதா? அதை கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் விவசாயி நடு ரோட்டில் வந்து அழுவான். எவனாச்சும் ரெண்டு பேர் அவசரத்தில் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்குவான், அங்கே போய் உட்காந்துட்டு இங்கே இருக்கிறவங்களை குறை சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களோட மெயின் அஜெண்டா என்ன? விவசாயியோட பிரச்சனை கிடையாது. அந்த பிரச்சனையை வந்து இவங்களை எங்கேயாச்சும் நம்ம சிக்க வைக்க முடியுமா? இவங்களை எங்கேயாவது நம்ம மாட்டி விட முடியுமா? கோர்ட் அவர் தான் கேட்குறாப்புலையே, உன்னைய எது இப்போ தடுக்குது? ஏன் உன் ஓனர் உனக்கு பர்மிஷன் தரலையா? சத்தம் வந்துச்சுன்னா சங்கில மிதிப்பேன்னு சொல்லியிருக்கானா? ஏன் அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கித்தான் நீ பேசுவியா? இல்லாட்டி பேச மாட்டியா? யாருக்கா? வேற ஏதோ ஒரு நாட்டுக்காகவா பேச சொல்கிறோம்? உன் ஊருக்காக தானே பேச சொல்கிறோம். நீ கஷ்டப்பட்டு கண்ணீர் விடுற, நீ அதை பார்த்து அவங்க வேதனை அடையிற பார்த்து நீங்கள் வேதனை அடையிறீங்க இல்லையா? அதுக்காகத்தானே உங்களை கேட்க சொல்கிறோன்றாப்புல. வாயை திறக்க மாட்டேன்ட்டு உட்கார்ந்துருக்காப்புல. சார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த மனுஷனை எந்த லிஸ்ட்டில் இதை இப்போ சேர்க்கிறது? எந்த நம்பிக்கையில நீ தமிழ்நாடு மக்களுக்காக நீ போராடுவேன்னு சொல்லி மறுபடியும் வெளியில வந்து ஓட்டு கேட்பிய?
இப்போ மறுபடியும் இப்போ டெல்டாவுக்கு போங்க, இங்கே இப்போ ஒரு தடவை சொல்லி பாருங்களேன், எப்பா நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 22% உனக்கு மாற்றி தர்றோம், திமுக இருக்கிற வரைக்கும் நாங்கள் அதை செய்ய மாட்டோம், நாங்கள் அதை அவங்களுக்கு கூட நிற்கவும் மாட்டோம் சொல்லி தான் பாருங்க. இதே நிலைமை தான் ஒருவேளை அதிமுக ஆட்சியில் இருந்திருந்தா, இப்போ திமுக ஒருவேளை இந்த வேலையை பார்க்காம இருந்திருந்தா இதையும் செய்வோம். ஐயா நீங்கள் அவங்க கூட சேர்ந்து போராட்டம் நடத்த வேண்டாம் ஐயா, தனியாக ஒரு போராட்டத்தை அறிவிங்க, கூட்டணி கட்சியாகவே இருக்கட்டுமே. அவங்க உங்களுக்கு கூட்டணி கட்சி முக்கியமா இல்லை ஓட்டு போகிற உங்களுக்கான ஓட்டு போகிற அந்த மக்கள் முக்கியமா? யாருக்காக இப்போ நீங்கள் அரசியல் இருக்கிறீங்க? அவங்களுக்காக எங்களுக்காகவா? கேட்பாங்களா மாட்டாங்களா? தனியாக நின்று போராடுங்க, தனியாக நின்று கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, தனியாக இருந்து விவசாயில வந்திக்கு modi அரசைய சொல்லுங்க. ஆனால் ஒன்று வேணாம், ஒன்றிய அரசும் கூட சொல்ல வேண்டாம், modi அரசும் கூட சொல்ல வேணாம், மத்திய அரசு. அவங்க கஷ்டம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? வந்து வாயிலேயே பேசிட்டு போனா போதுமா? சும்மா வந்து மாநாடு அட்டன் பண்ணிட்டா போதுமா? விவசாயி வாழ்ந்துருவானா? பேசுங்க உங்க. ஆனால் இதெல்லாம் நீங்க பேச பேசதான் இங்க நீங்க ஹீரோ ஆவீங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்பயும் சொல்றேன், உங்களுக்கான அட்வான்டேஜ் தான் இது. இங்க நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேலேயும் நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. இங்க செய்ய வேண்டிய வேலையை பார்த்தா உங்க மதிப்பு நீங்க எவ்வளவு தூரம் அவங்களுக்கு குனியறீங்கன்றதுக்காக இல்லை, நீங்க எவ்வளவு தூரம் இங்க இருக்க மக்களுக்காக நிமிர்ந்து நிக்கிறீங்கன்றதுல தான். அதுலதான் உங்களோட வேல்யூ நல்லாவே மேலே ஏற. ஆனா அதை பத்தியெல்லாம் ஐயாவுக்கு எந்த கவலையுமே கிடையாது. சும்மா மேடையை போட்டு வழங்கும். அதான் இந்த வேலையை தவெக பார்த்தா பரவாயில்ல, எல்லாத்துக்கும் காரணம் திமுக, எல்லாத்துக்கும் காரணம் பிரச்சனை திமுக. அவங்கள பத்தி நான் அவங்கள ஒரு ஆளாவே மதிக்கலைன்னு வைங்களேன், அதை விட்டுருங்க. அது வந்து இந்த கூட்டத்தில் கடந்து இங்கிட்ட அங்கிட்டு உருள்ற கூட்டம். நீங்க எல்லாம் வந்து உருளை வைக்கிற கூட்டம் இல்லையா? அப்பையிலேருந்து நீங்க தானே ஒன்றா இருக்கீங்க. திமுகவும் அதிமுக எம்ஜிஆர் காலத்துலேயும் கருணாநிதி காலத்துலேயுமே சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள அடிச்சுக்குவாங்க, அதுலலாம் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இவங்களை அவர் திட்டுறதும் அவங்கள இவர் திட்டுறதும். ஆனால் எந்த விஷயத்துல ஒன்று சேரணுமோ அந்த விஷயத்துல தலைவர் ரெண்டு தலைவர்களும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒன்று சேர்ந்து ஒரே மாதிரி அடிப்பாங்க மேலே. நிஜமா இது ரெண்டுமே புரட்சி தலைவரும் சரி கலைஞரும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்ச வேலைகள். அவங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றப்போ அவங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனையை மறந்துடுவாங்க. ஆனா நீங்க எங்க போனாலும் உட்கட்சியில பிரச்சனையா இருந்தாலும் உங்க பிரச்சனை தான் பாக்குறீங்க, ஸ்டேட்டுக்குள்ள பிரச்சனையா இருந்தாலும் உங்க பிரச்சனை தான் பாக்குறீங்க. அப்புறம் நீங்க யாருக்கா இப்ப பேசாம நீங்க அங்கே போய் ஜாயின் பண்ணிருங்கன்றா நீங்க புலம் பயந்துருங்க. நீங்க போயிட்டு அங்கே உட்காந்து அதுதான் உங்களுக்கு எல்லாம் செட் ஆகும். இங்க இருக்கிற அரசியல் கொஞ்சம் கொஞ்சமா அந்த அரசியல் டோனையே மாத்திட்டீங்களே சார். நினைச்சு பாருங்க, விவசாயிகளுக்காக நாங்க அதிமுக ஒரு போராட்டம் நடத்துது. அவங்க நீங்க அதான் இப்ப நீங்க பண்ணதுனால அவன் கொடுத்துருவான்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க கொடுக்க மாட்டாங்க, அதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆனா அந்த 22% நாங்களும் இறங்கி போராண்டோம். அட்லீஸ்ட் அதாவது ஃபெயிலியர், இது ஃபெயிலியர், ஆப்ரேஷன் இது டாக்டர் ஃபெயிலியர், ஆப்ரேஷன் சக்சஸ் இல்லை.
பேஷண்ட் டெட்டு தான், ஆப்ரேஷன் சக்சஸ் இல்லை. அதை யோசிச்சு பாருங்க. ஆனால் அதையெல்லாம் உங்களை அதை கூட செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து முடியலைன்னா அப்புறம் நீங்க எல்லாம் எதுக்குத்தான் அரசியல்வாதியை உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்கன்ற தெரிய மாட்டேங்குது. உண்மையில எப்ப எங்க எது நடந்தாலும் சரி வாயை மூடிட்டு பொத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு கட்சி இருக்குன்னா அது நம்ம ஐயா கட்சியாக தான் இருக்கும்னு நான் சொல்லலை, வெளியில பேசிக்கிறாங்க. இதே வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து அதை ஒரே ஒரு பொண்ணுக்காக வந்து போராடணும். இப்போ அந்த கோயம்புத்தூர் பொண்ணுக்காக போராடணும், நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணுக்காக போராடணும், இன்னும் வேற எவ்வளவோ பிரச்சனைகள் அதுக்காகலாம் நீங்கள் வந்து போராடி இருக்கீங்க. அதெல்லாம் வந்து வேண்டானே சொல்ல, கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ண பண்ணதான் ஆளுங்கட்சிக்கு ஒரு அலர்ட் இருக்கும். ஐயையோ மிஸ் ஆகிடக்கூடாதுடா, மிஸ் ஆனிச்சுன்னா நம்மளை மொத்தமாக வச்சு செஞ்சு விட்டுருவாங்க, அந்த பயமெல்லாம் அவங்களுக்கு இருக்கணும். ஆனால் உங்கள் அரசியல் ஆதாயத்துக்கு மட்டும்தான் நாங்கள் போராடுவோம் அப்படின்னா நீங்கள் அப்படி ஒரு கட்சியை தேவையில்லையே. இங்கே எதுக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னு நான் கேட்கல. இதை ஐயா ஸ்டாலின் நேரடியாகவே கேட்குறாப்புல, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிற போறீங்க, பொறுத்தது போதும் பொங்கி எழுன்றாப்புல. எழுறதும் எழுதாததும் உங்களுடைய இஷ்டம். நன்றி.